அடுத்தடுத்து குட்டி குட்டி கலாட்டாலாம் வந்து இப்போ Aaha Kalyanam சீரியலில் வரப்போகுதுங்கிறது நமக்கு தெளிவாகவே தெரியுது. ஏன்னா வந்து இப்போ வெளிவந்த உண்மை ஒரு பெரிய உண்மை. இதை இந்த கதையுடைய தெலுங்கு வேர்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூர்யாவுடைய அப்பா ராகவனுடைய குழந்தை தான் இது. அதாவது சூர்யாவுக்கு தங்கச்சி அழகி அப்படிங்கிற மாதிரி கதையை கொண்டு போனதாக சொன்னாங்க. இங்கே ஆனால் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா அதை விட வந்து காயத்ரி அனாமிகாவுடைய ஓவர் ஆட்டத்துக்கு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி ரகுவரனோ இல்லை வந்து விஜயா தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முன்னாடி தான் நிறைய தடவை சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி எக்ஸாக்டாக இப்போ வந்து விஜய் தான் அப்படின்னு அமைஞ்சிருச்சு. அதில் தான் ரகுவரன் திருதுன்னு முழிச்சாருங்கிறதையும் சொல்லியாச்சு. இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து சொல்லலாம்னு வந்து பார்த்தா சூர்யா வந்து அந்த தாத்தா இறந்ததுக்கப்புறமா தாத்தாவுக்கு இறுதி காரியத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இவருக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த ரிப்போர்ட்டில் விஜய் தான் அப்பாங்கிறதுக்கு சாலிடாக தெரிஞ்சதுக்கப்புறமா தான் என்ன பண்ணலான்னு யோசிச்சு அந்த பொண்ணோட அம்மாவை தேடலாம்னு சொல்லி தேடி போகும்பொழுது அழகியோடைய அம்மா வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க ஒரு குழந்தையை காப்பாற்றிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னும் போது ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இவர் இங்கே வந்து அந்த கனகாவை தேடி கனகத்தெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தா கனகம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட குழந்தையை காப்பாற்றுறதுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சு விபத்தில் மாட்டி அவள் இறந்துட்டா அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அந்த மல்லிகாவோட கேரக்டரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ க்ளோஸ் பண்ணதுனால இப்போ என்ன ஆகிடுது அப்படின்னா வந்து பின்னாடி விஜய்க்கு வந்து அந்த பொண்ணால் ஒரு பிரச்சனை வரும், அவங்க நான் சாகலன்னு வருவான் வருவாங்கங்கிற மாதிரி விஷயத்தை வந்து போய் க்ளோஸ் பண்ணி விட்டுறாங்க. ஆனால் அழகியோட அப்பா இவர் தாங்கிறத சொல்லிடுறாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரகுவரன் ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு அங்கே போய் தற்கொலை முயற்சிகள் பண்ணார் அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்து இவங்க தான் காப்பாற்றினார். விஜய் சூர்யா போய் அதை கண்டுபிடிச்சி காப்பாற்றி இவர் வந்து நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவன் முகத்தை பார்த்தாலே எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறலாம் சொன்னதெல்லாம் சொல்ல எல்லாம் இப்போ வந்து உண்மைகள் வெளி வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. இப்போ அந்த ரவுடி யார் கூட்டம் தான் சொல்லி விசாரிச்சா அடிச்சு அவர் அனாமிகா பேரை சொல்லிடுறாரு. அனாமிகா வந்து நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே போனாலும் நான் வந்து ப்ரூவ் பண்ணுவேன், என் மேலே ஏன் பழி போடுறீங்க அப்படின்னதுக்கப்புறமா வந்து சரி ஓகே போலீஸ்க்கு போனால் தேவையில்லாம பிரச்சனை வரும், நம்ம இப்போதைக்கு வார்ன் பண்ணி அனுப்பிடுறாங்க வார்ன் பண்ணி அனுப்பிடுறாங்க. இப்போ அப்படியே விஜய் உடஞ்சி போய் அழகியை பார்த்து நான் நீ தான் என் குழந்தையா அப்படின்னு கேட்கறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் தான் மகா இவர்கிட்ட கோச்சிக்கிற விஷயங்கள் வரப்போகுது. நீங்கள் நினைக்கிறீங்க?